Hi to all, அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathu IAS உடைய டெலிகிராம்ல ஏற்கனவே தெரிவித்தபடி சில சேஞ்சஸோட வந்து பார்த்தீங்கன்னா tnpsc உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் எக்ஸாம்ஸ்க்கான கால் ஃபார் இன்னைக்கு வெளியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதி இன்னைக்கு வெளியாகும். ஸோ இது வந்து நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தி. tnpsc வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர்ல சொன்னபடி ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஏப்ரல் ஒன்னாம் தேதி இன்னைக்கு வந்து குரூப் ஒன்னுக்கானது வரப்போகுது. இதுல பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருடைய பதவி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, வருவாய் கோட்டாட்சியர், துணை ஆட்சியர், டி அதாவது டெப்டி கலெக்டர்னு சொல்லுவாங்க. அடுத்தது டிஎஸ்பி, கூட்டுறவு சங்கங்களுடைய துணை பதிவாளர், கோஆபரேட்டிவ் சொசைட்டியோடைய ரிஜிஸ்டர் சப் ரிஜிஸ்டார், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர், வணிக வரி இருக்கும். அதுக்கடுத்து உதவி ஆணையர் இருப்பாங்க. தென் பதிவுத்துறையில ரிஜிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், ஓகேங்களா, ரொம்ப முக்கியமான பதவியும் கூடப்பா, என்னோட ஃபேவரட் கீழே இது வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு குழு. இது எல்லாமே இந்த எட்டு விதமானதும் வந்து ஏற்கனவே இருந்துச்சு. ஸோ நம்ம கற்பதை ஏஎஸ்ல நான் ஏற்கனவே நம்ம டெலிகிராம்ல நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு வந்து சம் சேஞ்சஸ் வந்து இருக்கும் குரூப் ஒன் பேஸ் பண்ணி. நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் பிஃபோர் நான் சொல்லிட்டேன். ஸோ அதுல வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைத்தறி துறை, ஏசி தொழிலாளர் துறை, இந்த தொழிலாளர் துறை சம்பந்தமாக சம் சேஞ்சஸ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க சொல்லியிருக்கேன். இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ காலி பணியிடங்கள் ஒரு நூத்தி ஐம்பது பக்கத்துல வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் அதை பத்தி டீட்டெயில் கொடுக்கல. ஸோ அதன்படி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி தேர்வு இருக்கும். நோட்டிபிகேஷன் இன்னைக்கு வரும். இன்னைக்கு நோட்டிபிகேஷன்ல ஃபுல் டீட்டெயில் வந்துடும். நான் அதுல எல்லாத்தையுமே நான் சொல்றேன். ஸோ இந்த நியூஸ்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தனி தேர்வாக இது வரைக்கும் வந்து தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வு நடந்துட்டு இருந்துச்சு, ஓகேங்களா. அதுக்கு ஏஜ் எல்லாம் லிமிட் கிடையவே கிடையாது, ஓகேங்களா. ஆனா வயது வரம்பு அப்படிங்கிறது இந்த இந்த இதுக்கெல்லாம் இது இது வரைக்கும் இல்லை, பெருசா இல்லை, ஓகேங்களா. ஆனா இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ இன் அந்த தொழிலாளர் மேலாண்மை டிப்ளமோ, ஓகேங்களா. ஸோ லேபர் மேனேஜ்மெண்ட் டிப்ளமோ படிச்சிருக்கணும். அப்படி படிச்சிருந்தா தான் எழுத முடியும். இதுக்கு வயது வரம்பு கட்டுப்பாடு இப்ப வந்து ஆட் ஆகுது, ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி இல்ல, வயது வரம்பு கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஒன்னோட சேர்த்ததுனால ஆட் ஆகுது. அஸ் வெல் அஸ் இதுக்கு முன்னாடி இந்த இந்த டிகிரி இல்லைன்னா இந்த டிப்ளமோ படிச்சிருந்தாதான் அந்த எக்ஸாம் எழுத முடியுமா இருந்துச்சு. ஆனா இப்ப குரூப் ஒன் கீழே வந்ததுனால ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கடந்த மூணு வருஷமா இந்த எக்ஸாம் நடக்கவே இல்லை. அதாவது இந்த தொழிலாளர் உதவி ஆணையர் அப்படிங்கிற தேர்வு தனியா நடந்துட்டு இருந்துச்சு, tnpsc நடத்திட்டு இருந்தாங்க, அது நடக்கவே இல்லை.
தனியா இருக்கும்போது இதுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட டிப்ளமோ படிச்சிருந்தாதான் எலிஜிபிள். ஏஜ் லிமிட் கிடையாது. ஓகேங்களா? யார் வேணாலும் எழுதலாம், அந்த டிகிரி படிச்ச யார் வேணாலும் எழுதலாம், அப்படி இருந்துச்சு. இப்ப குரூப் ஒன் கீழே கொண்டு வந்துறதுனால எனி டிகிரி அப்படிங்கிறது வருது. As well as age limit include ஆயிரும். குரூப் ஒன்னுக்கு என்ன ஏஜ் லிமிட்டோ அது வந்து இன்க்ளூட் ஆகும். ஏஜ் லிமிட் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நோட்டிபிகேஷன்ல அந்த ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன். ஓகேங்களா? சரி, இந்த தேர்வு வந்து திட்டமிட்டபடி இத்தனை வருஷம் நடக்கவே இல்லை. ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி மூணுல இருந்து மூணு வருஷம் நடக்கவே இல்லை. ஸோ அப்போ அந்த எக்ஸாமுக்காக இருந்தவங்க கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணும், ஏன்னா த்ரீ இயர்ஸா நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு tnpsc க்கு கோரிக்கை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்ல குரூப் ஒன் ஏஜ் லிமிட்ல மாற்றம் இருக்கலாம்னு நம்பப்படுது, தெரியல, நம்பப்படுது, வந்தா ஓகே ரைட். தொழிலாளர் மேலாண்மையில் பட்டம் பெற்றவர்களும் டிப்ளோமா பெற்றவர்களும் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த தேர்வை எதிர்பார்த்திருந்தனர். எனவே அவர்கள் நலன் கருதி தொழிலாளர் மேலாண்மை பட்டம் அல்லது டிப்ளமோ பெற்றவர்களுக்கு அந்த இது மட்டும் வாங்கியிருந்தாங்கன்னா குரூப் ஒன் தேர்வு வயது வரம்பில் தளர்வு அளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த டிப்ளமோ இல்லைன்னா பட்டம் வாங்கியிருந்தாங்கன்னா ரிலாக்ஸேஷன் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ குறைந்தபட்சம் ஒரு தடவை, இந்த தடவையாவது அந்த ரிலாக்ஸேஷன் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்கப்பா, குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு வந்துடும். இன்னைக்கு வந்ததுல இருந்து குரூப் ஒன்னுக்கு நீங்க டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய குரூப் ஒன்னுக்கு அட்டம் கொடுத்தீங்கன்னா, அதுக்காக படிச்சீங்கன்னா குரூப் டூ உடைய ஜிகே ஈஸியா மாறிடும். ஓகே, ஸோ எப்பயுமே ஹையர் லெவல் எண்ணுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்லியிருக்காங்க. ஹையர் லெவல் எக்ஸாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய லெவல் எக்ஸாம் ஈஸியாவே கிளியர் பண்ணலாம். குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் கிடையாது. ஸோ அது மெயின்ஸ்ல தான் லாங்குவேஜ் வரும், அதுவும் எலிஜிபிலிட்டியா இருக்கும். குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்ல நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடிஸ் தான் இருக்கும். இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் வந்து இருக்கும். ஸோ நீங்க இந்த இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா குரூப் டூ உடைய ஜிகே ஃபுல்லாக கவர் ஆயிரும். As well as language English or Tamil ஏதாவது ஒன்று குரூப் டூக்கு நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேயும் சைட் பை சைட் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வாங்க. டெஃபினட்டாக குரூப் டூ உங்களுக்கு வந்து கிடைக்கும். குரூப் ஒன் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா. குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து group two level Tamil and G S focus பண்ணுங்க. கண்டிப்பாக குரூப் கொஞ்சம் டீப்பாகவே படிங்க. ஏன்னா குரூப் டூ குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்டோடெல்லாம் ஜிஎஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. குரூப் டூ லெவல் அப்படின்னு நினச்சிட்டே படிங்க. குரூப் ஃபோர் ஈஸியாகவே கிளியர் பண்ணிடலாம். ஆனால் குரூப் ஃபோரில் தமிழ் மட்டும்தான் இருக்கு, இங்கிலீஷ் இல்லை. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் வந்து குரூப் டூ டூ ஏல மட்டும்தான் இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதை யோசிச்சுட்டு சிலபஸ் பேஸ் பண்ணி நீங்க படிக்க ஆரம்பிங்க. சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி எனி ஸ்கூல் புக்கு, ஓகே, பழைய புக்கா இருக்கலாம், புது புக்கா இருக்கலாம், எந்த புக்கா இருந்தாலும் சரி சிலபஸை கவர் பண்ணுங்க. வர்ற எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். All the best.